வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு லீவ் போட்டுற வேண்டியதுதான். அம்மா. என்னடா தங்கமோனே? வயிற்று ரொம்ப வலிக்குதுமா. இந்த வயிற்று வலியோட எப்படிம்மா ஸ்கூல் போறது? இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டா. வயிற்று வலிக்குதாப்பா? இருப்பா, உங்க மிஸ்டர் கால் பண்ணி சொல்லிடுறேன். ம் சொல்லுங்கம்மா. எங்க அம்மா நம்பிட்டு. ஹலோ மிஸ், என் பையனுக்கு ரொம்ப வயிற்று வலிக்குதான். ம் வயிற்று வலி சரியானவருக்கு ஸ்கூல் அனுப்பட்டுமா? சரிங்க மிஸ், சொல்லிட்டப்பா. சரிம்மா. அப்படியே உங்க அப்பாட்டையும் கால் பண்ணி சொல்லிடுறேன். ம் அப்பாட்டையும் சொல்லுங்கம்மா. ஏங்க, நம்ம பையனுக்கு ரொம்ப வயிற்று வலிக்குதான். ஆமாப்பா, ரொம்ப வயிற்று வலிக்குதுப்பா. மறக்காம வயிற்று வலி மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்க. அப்புறம் பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னால உங்கள்கிட்ட. பிரியாணியா? அதை கேன்சல் பண்ணுங்க, வாங்கிட்டு வந்துடாதீங்க. பிரியாணி கேன்சலா? நம்ம பிள்ளைக்கு வயிற்று வலிக்குதான், அவன் எப்படி சாப்பிடுவான்? ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பயந்துக்கிட்டு வயிற்று வலின்னு சொன்னேன். இப்போ பிரியாணியை கேன்சல் ஆயிடுச்சு. வயிற்று வலி சரியாயிடுச்சுன்னு சொல்லுவான், அப்போ தான் பிரியாணி கிடைக்கும். அம்மா. என்னடா தங்கமோனே? வயிற்று வலி சரியாயிடுச்சுமா, நீ அப்பாவை பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லு. வயிற்று வலி சரியாயிடுச்சாப்பா? ம் சரியாயிட்டுமா. அப்போ போயிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு போ. ஸ்கூல் போகணுமா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.